சேலம் அம்மாபேட்டை செங்குந்தர் குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பன்னிரு திருமுறை மன்ற அறக்கட்டளையின் பன்னிரண்டாம் ஆண்டு அறுபத்து மூவர் திருவீதி உலா. சேலம் அம்மாபேட்டை செங்குந்தர் குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பன்னிரு திருமுறை மன்ற அறக்கட்டளையின் பன்னிரண்டாம் ஆண்டு அறுபத்து மூவர் திருவீதி உலா நவம்பர் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நடைபெற்றது. முன்னதாக சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மண்டபத்தில் பொல்லாப்பிள்ளையார், அறுபத்து மூவர், தொகையடியார், தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவுருவ திருமேனிக்கு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் மாலை ஆறு மணி அளவில் திருக்கோயில் மாடவீதி வழியாக அறுபத்து மூவர் திருவீதி உலா நடைபெற்றது. திருவீதி உலாவினை மாணிக்கம், ராஜாம்பாள் குடும்பத்தினர் தொடங்கி வைத்தனர். விழாவில் செயல் அலுவலர் விமலா, தலைவர் சிவசிங்காரவேல், செயலாளர் பிரகாசம், அருள்பிரகாசம், கோபி, பொருளாளர் சிவாஜி, துணைத் தலைவர்கள் ரவி, சுந்தரவேல், ஆலோசகர் ஆடிட்டர் கிருஷ்ணன், தியாகராஜன், கோவில் தலைவர் அரிபுத்திரன், வாசு, கவுதமன், ஞானசேகரன், சண்முகம், நடராஜ், தங்கராஜ், திருக்கோயில் அர்ச்சகர்கள் ரமேஷ், குப்புசாமி, திருமுருகன், குமரகிரி கோயில் முன்னாள் அறங்காவலர் ஆர். செந்தில்நாதன், ஜோதி சண்முகமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் சிவபக்தர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.